நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுபா சமரத்து ஹத்தா தபீன சலாஹுஹா, கனிகளை விற்பதாக இருந்தால் அது நன்கு தேறுகின்ற வரை நீங்கள் விற்காதீங்க. இது இது வரைக்கும் சொன்ன விஷயம். அடுத்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அவ் யுபா சூஃபுன் அலா லஹரின், ஆட்டுடைய ரோமம் இருக்குல்ல, அது கம்பளின்னு பேரு. ஆட்டுல வந்து ரோ முடி இருக்கும் இல்லையா? நம்ம நாட்டு ஆட்டு முடியில இருந்து கம்பளிலாம் தயாரிக்க முடியாது, சும்மா அரை இஞ்சி கூட இருக்காது. நம்ம நாட்டு ஆட்டுக்கு முடி எவ்வளவு இருக்கும், எவ்வளவுதான் இருக்கும். அங்க அந்த வேற வடநாட்டுல எல்லாம் போனீங்கன்னா, குளிர் பிரதேசம் எல்லாம் போனீங்கன்னா, அது குளிரை தாங்குறதுக்கா எல்லாம் என்ன பண்ணிருப்பான், முடியை உள்ள வச்சிருப்பான். கையை விட்டா உழுகு போகும், உலகதான் முடி உழவுக்கு நீட்டிட்டு இருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ரோமமும். அப்ப என்ன செய்வாங்க, அந்த ஆட்டு ரோமத்தை விற்குவாங்க. எப்படி விற்பாங்கன்னா, ஆட்டு ரோமத்தை தோலை உரிச்சு இறைச்சி வித்துப்புட்டு தோலை எடுத்து தோல்ல உள்ள முடியை குவிச்சு காட்டி இந்த அருக்கு முடி எவ்வளவுக்கு விற்கிறேன்னு விற்கலாம், தப்பு கிடையாது. அது கம்பளி, ஆட்டு ரோமத்துக்கு தான் கம்பளின்னு சொல்றாங்க. அதை விற்கலாம், அதுல கம்பளி ஆடைகள்லாம் தயார் பண்ணலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா ஆட்டை காட்டி இந்த பார்த்துட்டு ஆட்டை இதுல உள்ள முடியெல்லாம் எவ்வளவு கருத்துக்கிற, எப்ப என்னைக்கு நான் ஆட்டை அறுப்பணும், என்னைக்கு அந்த ஆட்டை விற்பனும், எப்ப அந்த தோல்லாம் இதாகுமோ அப்ப நான் தருவேன் உனக்கு இப்ப அப்படின்னு விற்கிறது இருக்குல்ல, அது வந்து மார்க்கத்துல கூடாது. ஆட்டுல ஆட்டுல வச்சுக்கிட்டே முடிய வித்துறக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு மாட்டை காட்டி, மாடு நம்மள்ட்ட இருக்குது, மாடை விற்க விரும்பல, ஒரு நூறு ரூபா கொடுத்துக்கப்பா, இதுல உள்ள பால்லாம் கறந்துக்க, இதுல உள்ள இந்த மடியில உள்ள பால் எவ்வளவு ரூபா, நூறு ரூபான்னு விற்கிறது. எவ்வளவு இருக்கு அவனுக்கு தெரியுமா? நூறு ரூபா பால் தான் இருக்குமா, இருநூறு ரூபா இருக்குமா, ஐம்பது ரூபா பால் இருக்கு, யாருக்கு தெரியுது? ஒரு மாட்டுல பாலை விற்கிறதா இருந்தா கறந்து காட்டி இந்த இவ்வளவு பால் எவ்வளவு ரூபா அப்படி விற்கலாமே தவிர, இந்த இருக்கு மாடு என்ன வேணாலும் கறந்துக்க, எனக்கு இருநூறு ரூபா கொடு அப்படின்னா இருநூறு ரூபாய்க்கு கறப்பான்னு என்ன கேரண்டி இருக்குது? இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கறந்துட்டான்னா நீ ஏமாந்து போயிரியா இல்லையா? முன்னூ நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கறந்து அவன் ஏமாந்து போயிடறானா இல்லையா? அப்ப யாரும் ஏமாறக்கூடாது. அப்ப மாட்டுல உள்ள மடியில் உள்ள பாலை கறந்துதான் விற்கணுமே தவிர மடியில உள்ளதை வச்சுக்கிட்டு நினைச்சக்கூடாது. இந்த ஆருக்கு பாத்துக்க இன்னைக்கு கறந்துக்க இவ்வளவு ரூபான்னு சொல்லி வித்தோம்னா இது பிராடு தானே இது. அப்ப Islam எதை விரும்புது? விற்கிறவனுக்கு தான் என்ன விற்கிறோம்னு தெளிவா தெரியணும், வாங்குறவனுக்கு என்னத்தை வாங்குறோம்னு என்ன செய்யணும், தெளிவாக தெரியணும். அப்படி இல்லாமல் இருந்தால் அது வந்து Islam த்துல தடை செய்யப்பட்ட வியாபாரம். இஸ்லாமிய பொருளாதாரத்துல பேசிக் இதுதான். எந்த வியாபாரத்திலும் Islam வந்து ஒரு மனுஷனுக்கு பாதிப்பு வரக்கூடாது. விற்கிறவனும் அவனும் மனுஷன், வாங்குறவனும் மனுஷன் தான். யாரும் யாராலையும் பாதிக்க வேணாம். யாருக்கும் ஹலாலான முறையில மன திருப்தியோட நொந்து போவாம நீங்க சம்பாதிக்கணுமே தவிர ஒருத்தனுடைய வயிற்றுல கொட்டி சம்பாதிக்கிறது என்பது வந்து அது ஒரு நல்ல காசு கிடையாது, அது வந்து ஹலாலானது கிடையாதுன்னு சொல்லி அதை தடுக்கிறாங்க. அதே மாதிரி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பாலை பால் இருக்குல்ல, பாலை காட்டுறது, இந்த இருக்கு பால், இதுல வந்து வெண்ணெய் இருக்கும்ல, பால்ட வெண்ணெய் இருக்கு தானே, கடைஞ்சி தயிராக்கி கடைஞ்சா வெண்ணெய் நெய்யெல்லாம் வரத்தானே செய்யும். பாலை காட்டி விட்டு இதுல எவ்வளவு வெண்ணெய் வருதோ நாளைக்கு உர ஊத்துவேன், தயிரா போகும், அப்புறமேல கடைவேன், எவ்வளவு வெண்ணெய் வருதோ அதை உனக்கு தந்துடுறேன், ஐம்பது ரூபா கொடு.
எவ்வளவு எனக்கு என்ன தெரியும்? பால்ல எல்லா பால்ல இத்தனை லிட்டர் பாலுக்கு இவ்வளவு வெண்ணெய் கணக்கு சொல்ல முடியுமா? அது மாட்டினுடைய தரத்தை பொறுத்து, பாலுடைய அந்த கொழுப்பு சத்து எவ்வளவு இருக்கிறது அதுக்கு தகுந்தவாறு மாறும். கரெக்டாலும் சொல்ல முடியாது. கடையிற மெத்தேடு இவன் கம்மியா வர்ற மாதிரி கூட கடையலாம், அதிகமா வர்ற மாதிரி கூட கடையலாம். கடை அது எத்தனை விஷயங்கள் இருக்கிறது. கடையிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரம், கருவி, அது வேகம் எல்லாத்தையும் பொறுத்து தீர்மானிக்கிற ஒரு விஷயம். நிர்ணயித்து சொல்ல இயலுமா? அப்ப என்ன செய்யக்கூடாது? பாலை கறந்து பாலை விற்கலாமே தவிர தயிரை காட்டி, இந்த தயிர் இருக்கு பத்தியா, மோர் இருக்கு பத்தியா, இந்த மோர்ல கடைஞ்சி எவ்வளவு வெண்ணெய் வருது, கடையை போறேன், முதல் ரூபாய் கொடுத்துரு, எவ்வளவு வருது உனக்கு தந்துடுறேன், முத எடுத்து வைடான்னு கேட்கணும். செய்யணும்? அந்த வெண்ணெய் எடுத்து முத வை, நான் பாக்குறேன், அதுக்கு மதிப்பு போடுறேன், அப்பதான் வாங்குவேனே தவிர எவ்வளவு வெண்ணெய் வருது அது அஞ்சு ரூபாண்டா எவ்வளவு வரும் எனக்கு என்ன தெரியும்? அது எனக்கு யாருக்கும் தெரியாத. அப்ப இந்த இதெல்லாம் சொல்றாங்க. என்னென்னலாம் சொல்றாங்க? ஆட்டு தோல்ல முதுகுல இருக்கக்கூடிய முடிகளை தோல்ல போட்டுக்கிட்ட உசுரோட வச்சுக்கிட்டே வித்துறாதீங்க, மடியில் உள்ள பாலை வித்துறாதீங்க, அதே மாதிரி பால்ல உள்ள நெய்யோ வெண்ணையவோ வித்துறாதீங்க, எடுக்காம பாலுக்குள்ள இருக்குன்னு காட்டிக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? அப்படி நாளைக்கு எடுக்கலாம், அதுக்கு என்ன செய்யணும்? காட்டி தான் செய்யணும். இதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள்ங்கிற செய்தி நம்ம பார்க்கிறோம். இது தாரகுத்தினில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எரும மாட்டை விலை பேசுறாங்க, வெளியே நிப்பாட்டு, அப்பதான் எத்தனை கிலோ எவ்வளவு தேரும், எத்தனை இறைச்சி தேரும் ஒரு வியாபாரி மதிப்பீடு செய்வான். தண்ணிக்குள்ள கூட தலை மட்டும் தெரியுது, இந்த எரும மாட்டை எவ்வளவு வாங்கிக்கிறேன்னா எப்படி அதை மதிப்பீடு செய்வான்? அது வாங்கலாமா? வாங்குறது ஹராம், விற்கிறது ஹராம் தானே. அப்ப வெளியே கொண்டாந்து போடுறான்னு சொல்லணுமா இல்லையா? அப்ப வெளிப்படையா இல்லாம மறைத்து வைத்துக் கொண்டு வியாபாரம் பண்றது இதெல்லாம் இது இதெல்லாம் இதெல்லாம் மிஞ்சினது. ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்ச அதையெல்லாம் கடந்து போன பிராடு இதெல்லாம். இப்படி எல்லாம் சர்வ சாதாரணமா என்ன செய்யறாங்க நம்ம சமுதாயத்தில் உள்ளவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஏமாற்றக்கூடிய எல்லா விதமான வாசல்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்யறாங்க, அடைக்கிறாங்க. இதுக்கு வந்து சில உதாரணங்கள் இது சொல்லிக்கிட்டே போனா நம்ம காலத்துல சமகாலத்துல உள்ள சிலதெல்லாம் சொல்லணுமா இல்லையா? இது அடிப்படையா வச்சுக்கிட்டு ரொம்ப நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு அடிப்படையா எடுத்துக்கொண்டு அதுல என்னென்ன அடங்குதுன்னு பார்க்கணும் இல்லையா? ரொம்ப நம்ம மக்களை வந்து பாதிச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட். ஷேர் மார்க்கெட்னு சொல்லி என்ன செய்யறோம், நம்ம போய் அதுல உளுந்து நம்மளும் சேர்ந்து அதை வந்து ஒரு நல்ல ஹலாலான வியாபாரம் யாரோ பத்துவா கொடுத்த அடிப்படையில அதை ரொம்ப நம்ம சகோதரர்கள் அதுல வீழ்ந்து கிடக்குறாங்க. ஏன்னா அதிகமான லாபம் கிடைக்குது, திடீர்னு கிடைச்சு போயிடுது அப்படின்னு நினைத்து அது ஒரு நல்ல வியாபாரம் என்று நினைக்கிறார்கள். இப்ப நம்ம இந்த ஷேர் மார்க்கெட் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இப்படி வச்சுக்கிறீங்க, நேத்தும் இன்னைக்கும் சொன்ன Hadheesகள் அந்த பக்கம் வச்சுக்கிறீங்க, ஷேர் மார்க்கெட்டையும் வச்சுக்கிறீங்க, நேத்து சொன்ன Hadheesகள் இன்னைக்கு சொன்ன Hadheesகளையும் எடுத்துக்கிறீங்க. இதுல உள்ள அவ்வளவு இதுல இருக்கா இல்லையா? ஷேர் மார்க்கெட்ல வந்து நீங்க நான் கேட்கிறேன், நீங்க வாங்குறீங்க, ஷேரை வாங்குறீங்கல்ல, ஒரு கம்பெனியுடைய ஷேர், இந்த கம்பெனி இந்த ஒரு நேம போட்டு இந்த கம்பெனியுடைய ஷேர் வந்து நூறு ரூபா அப்படின்னு ஷேருடைய மதிப்பு, அது முக மதிப்புன்னு சொல்லுவான். முக மதிப்பு வேற, மார்க்கெட் மதிப்பு வேற. அவன் அவன் வெளியிடும் போது நூறு ரூபான்னு அந்த ஷேரை வித்திருப்பான். அந்த கம்பெனிக்கு டிமாண்ட் ஏற ஏற என்னவாயிரும், நூறு ரூபாயுடைய முக மதிப்பு உள்ள ஷேர் பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட போகும், ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட போகும். அப்ப அந்த ஷேர் என்ன செய்வான், நூறு ரூபாய்க்கு ஷேர் வாங்கினவன் அதை விற்குவான், ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்பான். நம்ம என்ன செய்யறோம், அந்த கம்பெனியுடைய ஒரு ஷேரை ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறோம். வாங்க, தப்பு இல்லை.
ஒரு கம்பெனியில் நீ பங்காளி ஆகிட்டேன்னு அர்த்தம். அதான் அர்த்தம். நம்ம ஒரு கம்பெனில ஷேர் வாங்குறோம்னா அந்த கம்பெனில நம்மளும் ஒன் ஆஃப் the owner ஆயிடுறோம்ல. நம்மளும் ஒரு ஓனர் தானே. அவன் பெரிய ஓனர் ஆகும், நம்ம சின்ன ஓனர் ஆயிடுறோம். ஒரு கோடி ரூபா உள்ள மதிப்புல நம்ம ஒரு ஐநூறு ரூபா வாங்கிட்டா கூட ஐநூறு ரூபாய்க்கு நம்ம ஓனர் தான். அதுல ஒரு கோடி ரூபாய் அவனுக்கு சொந்தமா இருந்தாலும் நம்ம ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ஷேரை வாங்கிட்டோம்னா என்னவாச்சு? நானும் அதுல ஒரு முதலாளி, சின்ன அளவுக்கு நான் ஒரு முதலாளி. அந்த பேப்பர் என்கிட்ட இருக்கிற வரைக்கும், அந்த ஷேர் மார்க்கெட் அந்த அந்த ரசீது என்கிட்ட இருக்கிற வரைக்கும் நான் ஒரு ஓனர். இவற்றை வித்துட்டு அடுத்த நாள் இவர் ஓனர் ஆயிடுவாரு, இவர் அவற்றை வித்து அவர் அடுத்த நாளைக்கு ஓனர் ஆயிடுவாரு. இப்படி அஞ்சு அஞ்சு செகண்டுக்கு ஓனர் மாறும். அது ஒரு விஷயம். அடிக்கடி மாறிட்டு இருப்பானுவோ. இதெல்லாம் பேசிப்பேன். நான் என்ன கேட்கிறேன், நான் நடத்தக்கூடிய ஒரு கம்பெனி, என்னுடைய கம்பெனில இருந்து நான் என்ன செய்யறேன், உங்களுக்கு ஷேரை வெளியிடுறேன். எவ்வளவு வெளியிடுவேன்? நான் நடத்துற கம்பெனில நிர்வாகம் என்கிட்ட இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஐம்பத்தி ஒரு பெர்சன்ட நான் கண்டிப்பா வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் வித்துற மாட்டேன். அப்ப எல்லாரும் கூடிக்கிட்டு நிர்வாகம் நீங்க கையில எடுத்துக்கிட்டா, அதனால நான் எல்லா கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான், ஐம்பத்தி ஒண்ணுலாம் வச்சுக்கிறது ரொம்ப கம்மி, எண்பது தொண்ணூறு வச்சுக்கிடுவானுவோ, எழுபது பெர்சன்ட் அவன் கையில வச்சுக்கிடுவான், முப்பது தான் ஷேர்னு என்ன செய்வான், மத்த அப்பதான் நிர்வாகம் பண்ண முடியும். யார் அதிக ஷேர் வச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் அதை மேனேஜிங் டைரக்டராக, அதனுடைய நிர்வாகியாக, தலைவராக, சேர்மனாக அது வந்து இருக்க முடியும். அந்த அடிப்படையில் என்ன செய்வாங்க, நான் ஒரு கம்பெனி நடத்துகிறேன் என்று சொன்னா அது ஒரு கோடி ரூபாய் உள்ள ஒரு கம்பெனி என்று சொன்னால் நான் வந்து ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் கண்டிப்பா நான் வச்சுக்கிருவேன். சில பேர் அறுபது ஐம்பது நாற்பத்தி ஒன்பது அவன் வச்சுக்கிற மாட்டான், அவன் வச்சு அவன் நிர்வாகம் போயிடும், எல்லாம் கூட்டா சேர்ந்து அவனை விரட்டி விட்டுருவாங்க. அதனால என்ன செய்வான் அந்த கம்பெனி நடத்தக்கூடியவன், ஐம்பத்தி ஒன்னையோ ஐம்பத்தி ரெண்டையோ அறுபதையோ எழுபதையோ அவன் கையில வச்சுக்கிட்டு இந்த முப்பதை வந்து விற்கிறேன், நீங்க எல்லாம் பங்காளி ஆகிக்கிறங்க, நீங்க எல்லாம் அதை வாங்கிக்கிறீங்க, வாங்கிட்டு நீங்க அதுல ஒரு ஷேர், இதுதான் ஷேர் மார்க்கெட்டுங்கிறது. இப்ப அந்த கம்பெனி நான் ஒரு கோடி ரூபாய்க்கு நான் நடத்தக்கூடிய கம்பெனியில ஒரு எழுபது லட்சம் ரூபாய் நான் வைத்துக் கொண்டு, என்னுடைய ஷேராக வைத்துக் கொண்டு முப்பது லட்சம் ரூபாய் ஷேரை நான் வெளியிடுறேன்ல, வெளியிடும் போது முப்பது லட்சம் ரூபாய் ஷேர். ஆனா என்னுடைய அந்த கம்பெனியில வந்து அதை ஏற்றி விடுறதுக்கு புரோக்கர்கள் இருக்கிறாங்க, அதுக்கு பேர் காளைகள்னு சொல்லுவாங்க. இந்த காளைன்னு சொல்லக்கூடிய புரோக்கர் என்ன பண்ணுவாங்க, என் கம்பெனி பயங்கரமா ஏறி போற மாதிரியும் அந்த டாப்ல போயிட்டு இருப்பா அந்த கம்பெனி, அப்படியா அப்படியா பயங்கர டிமாண்டா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இந்த முப்பது லட்சம் ரூபாய்க்கு நான் வித்த அந்த ஷேர் இருக்குல்ல, அது போகும் இருநூறு கோடி ரூபாய்க்கு. உள்ள மொத்த மொத்தமா ஒரு கோடி ரூபாய் தான் என்னுடைய கெப்பாசிட்டியை. நான் கம்பெனியில போட்டிருக்கிற ஒரு கோடி ரூபாய்க்கு தான் பண்ணிருக்கிறேன். இந்த முப்பது லட்சம் ரூபாய் ஷேரை வித்த உடனே நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நீங்க ஒரு ஷேரை வாங்குறீங்க, வாங்கும்போது ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சா? ஏன் நானே என்ன செய்வேன், அந்த மதிப்பு ஏறுறதுக்காக வேண்டி நானே சில புரோக்கர்களை வச்சு அது பயங்கரமா அந்த கம்பெனி நீ நினைக்கிற மாதிரி ஒரு கோடின்னு நினைச்சிட்டு இருக்கிற அது எங்கேயோ ஏறி போயிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பொய்யா பரப்புவாங்க. பரப்புன்னு என்ன செய்வான், ஆயிரம் ரூபாயுடைய ஷேர் ரெண்டாயிரம் ரூபாய் லேசா முகம் காட்டும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா நாலாயிரம் ரூபாய் விற்பான், நாலாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபான்னு போகும். இதை பாத்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபாய்க்கு நான் வெளியிட்ட ஷேர் வந்து அது மூணு கோடி ரூபாய்க்கு போயிடும். வழங்குதா? அது மூணு கோடி முப்பது லட்சம் ரூபாய்க்கு போட்டது மூணு கோடின்னு சொன்னா அப்ப எத்தனை மடங்காவது? நூறு மடங்கா?
நூறு மடங்கு. அப்ப எனக்கு ஏழு லட்சம் எழுபது லட்சம் ரூபாய் என்ன ஆச்சு? ஏழு கோடி ஆச்சுல. அதாவது நான் ஒரு ஏழு எழுபது லட்சம் ரூபாய் நான் போட்டிருக்கிறேன்னு அது ஏழு கோடி ஆயிரும். அப்ப ஏழு கோடி அப்ப என்ன செய்யணும்? ஏன் என் கம்பெனியில நீங்க நுழைஞ்சு ரைடு விட்டு சோதனை பண்ணுனா ஏழு கோடி இருக்குமா? ஏழு கோடி நீ மூணு கோடி சேர்த்து பத்து கோடி இருக்குமா? இருக்காது. அப்ப இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டி அந்த நான் கேட்கிறேன், நீ ஷேர் வாங்கினவுடனே என் கம்பெனில ஷேர் வாங்கினிய, என் கம்பெனி வந்தியா, நான் என்ன வியாபாரம்னு பாத்தியா, அதுல என்ன வர என்ன இருப்பு இருக்குது, என்ன வந்து கடன் இருக்கிறது, என்ன ப்ராஃபிட் இருக்கிறது, அதையெல்லாம் நீ ஆய்வு பண்ணி நம்ம இவ்வளவு தான் வாங்குறோம், நீ வாங்கினியா, என்ன வாங்குறேன்னு உனக்கும் தெரியாது, என்ன விற்கிறேன்னு எனக்கும் தெரியாது. இன்னும் சொல்ல போனா அதை எவன் வச்சுக்கிறான்னு தெரியாது. ஷேருங்கிறது இப்ப நான் நானும் நீனும் பங்காளின்னா நீ தான் என் பங்காளின்னு எனக்கு தெரியணும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வியாபாரம் பண்றோம்னு சொன்னா நான் ஒரு பார்ட்னரு, நீ ஒரு பார்ட்னர், நீ உன் முகம் எனக்கு தெரியணும், என் முகம் உனக்கு தெரியணும். இந்த கம்பெனி நடத்துறான எழுபது சதவீதம் வச்சுக்கிட்டு இருக்கிறான அவனுக்கு இந்த முப்பது சதவீதம் வச்சுக்கிறவன் யாருன்னு தெரியுமா? அவனை ஒன்னா கூட்டுறதுக்கு கூட்டிக்கிட்டு இருக்கும் போதே அதுல பாதி பேர் மாறிடுவான். அந்த ஷேர்ல வந்து முப்பது லட்சம் வாங்கி வச்சுக்கிறானே, எல்லாம் வாங்கப்பா ஏன் ஷேர் வாங்கணும்னா கூப்பிடுவானா, அங்கனுக்குள்ள வச்சுக்கிட்டே கம்ப்யூட்டர் வச்சு மாத்தி விட்டு போயிருவாங்க. அப்புறம் என்ன ஆயிரும், இவன் உள்ள அவனுக்கு போயிரும், அவன் உள்ள இவனுக்கு போயிரும், இவன் உள்ள அவனுக்கு போயிரும். ஒரு நிலையே கிடையாது. எவன் எவன்ட்டு அந்த ஷேர் இருக்குன்னு தெரியாது. ஏறக்குறைய ஒரு லாட்டரி சீட்டு, ஏறக்குறைய இது ஒரு